தமிழக அமைச்சரவையில் தற்போது முதலமைச்சர் MK.STALIN அதிரடியாக மாற்றம் செய்துள்ளார். அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோர் ராஜினாமா செய்துள்ளார்கள். இதன் காரணமாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருக்கு மின்துறை கூடுதலாகவும், அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை கூடுதலாகவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு பொன்முடியிடமிருந்த வனத்துறை பொறுப்பு கூடுதலாக அமைச்சர் ராஜகண்ணப்பனிடம் வழங்கப்பட்டுள்ளது. அதோடு கடந்த முறை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவருக்கு எந்த இலாக்கா ஒதுக்கப்பட்டுள்ளது என்கின்ற அறிவிப்பு வெளியாகவில்லை. மேலும் அவருக்கு பால்வளத்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படலாம் என்றும் தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.